இருப்போம்ல, ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்போம். அந்த ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு யூனிக் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். அதுக்கு மேல வந்து அந்த குவாலிட்டிஸ் அது ஒரு பக்கம், அது அது நல்லது கெட்டது அதெல்லாம் வேறன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த கிழமையில பிறந்திருந்தீங்கனாலும் அந்த கிழமைக்கு உண்டான சில யூனிக் நம்பர்ஸ் இருக்கு. அந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்றப்ப நமக்கு ஃபேவர் பண்ணும். ஸோ இப்போ வந்து ஒரு கிழமையில பிறந்திருக்கீங்கன்னா அந்த கிழமைக்கு உண்டான நல்ல நல்ல தேதிகள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எந்த தேதி அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதாவது ஹோல் மந்த்லயே 1ஆம் தேதி 5ஆம், நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், சில தேதிகள் இருக்கு. அந்த தேதிகள் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி அவங்களோட ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அவங்களோட எந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் பீக் இருக்கும், ஒரு சக்சஸ் இருக்கும், ஒரு புது மாற்றங்கள் இருக்கும். அந்த வயசுல வந்து சில புது மக்களை மீட் பண்ணுவாங்க, ஒரு புது வாய்ப்புகள் கிடைக்கும், ஒரு லைஃப்ல வந்து ஒரு நெக்ஸ்ட் சேஞ்ச் ஓவர் கிடைக்கக்கூடியது வயசு வந்து என்ன அப்படின்றதான் நான் இங்க சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கு உண்டான என்ன கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமையில பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குடும்ப நபர்களோட ஃப்ரெண்ட்ஸோட அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நோட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஃப்டிங் பண்ணுங்க.
Super.
நம்ம ஒரு பொருள் காசு கொடுத்து வாங்கி கொடுக்குற கிஃப்டோட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த கிஃப்ட் தான் வந்து மனசுல ரொம்ப பதியும் யாருக்கா இருந்தாலும். ஸோ அது பண்ணி பாருங்க, அந்த லவ் ஃபீல் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Sure. Thursday.
Okay, வியாழக்கிழமை பிறந்த நபர்கள் யாரெல்லாம் இங்க இருக்கீங்கன்னு பாருங்க. ஓகே, உங்களுக்கு வந்து இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா அந்த ப்ராமிஸை கட்டுப்பட்டு நடப்பாங்க. அந்த ப்ராமிஸை மீறி நடக்க மாட்டாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட ஃபேமிலியில வந்து ஒரு அவங்களோட ஒய்ஃபு கிட்டயோ அவங்க அம்மா கிட்டயோ ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, நான் இது வந்து பண்ண மாட்டேன் எப்போ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லயுமே அந்த தப்பை வந்து பண்ணவே மாட்டாங்க. அந்த கட்டுப்பட்டு நடப்பாங்க. நியாயத்துக்கு நீதிக்கு இதெல்லாம் வந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க. அதே மாதிரி நியாயம் தாண்டி நடக்கிறவங்களையும் அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. அது யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருந்தாலும் அவங்கள வந்து ஏத்துக்கக்கூடிய தன்மையும் வந்து அவங்களோட மைண்ட்ல இருக்காது. அவங்களையும் திருத்த தான் பார்ப்பாங்க. இல்ல இப்படி பண்ணாத, இப்படி பண்ணா பெஸ்ட் அப்படின்ற சொல்லி கொடுத்து திருத்தறதுக்கு உண்டான எனர்ஜி தான் இவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கு. இவங்க கிட்ட வந்து ஏதாவது ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க இவங்க கிட்ட ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னா அன்பா பேசி பழகுனா அவங்க கிட்ட அந்த வேலையை வாங்கிக்கலாம். ஸோ அந்த இவங்க கிட்ட டாமினேட்டிங்கா ஒரு ஆர்டர் போடுறது இந்த இடத்துல வந்து இவர்கிட்ட செட் ஆகாது. ஸோ இவங்க ஒரு கம்பெனில வேலையில இருக்காங்கன்னா இவங்க கிட்ட வந்து டாமினேட்டிங் நேச்சர்ல வேலையே வாங்க முடியாது. ஸோ அவங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ் இருக்காங்கன்னா எல்லாமே ஒரு சாஃப்ட் ஒன்று சொல்லிடணும், இல்லைன்னா வந்து எழுத்து வடிவில கொடுத்துடணும், லாங்குவேஜ்ல வந்து போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடாம. ஸோ அப்படிதான் இவங்க கிட்ட வேலை வந்து வாங்க முடியும். இவங்க வந்து ரொம்ப கண்ணியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது எப்படி பார்த்து வளைச்சு பார்த்தாலும் இது இந்த பாயிண்ட் தான் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து யாராவது ஒரு இடையூறு பண்றாங்க அப்படின்னா அது அப்புறம் பாத்துக்கலாம், இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம் அப்படின்னு போகாம அதுக்கு முதல்ல என்னன்னு தெளிவா முடிவு பண்ணி அதை முடிச்சு விட்ட அந்த வேலைய அதுக்கப்புறம் அடுத்த வேலையில பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு மனசு வந்து உறுத்தலாவே இருக்கும், என்னாச்சு ஏன் இப்படியா அப்படியான்ட்டு அவங்களால வந்து ஒரு அதுக்குள்ளேயே மைண்ட் இருக்கும். ஓகே, ஒருத்தவங்களோட கஷ்டமான டைம்ல இவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேக்குறாங்க அப்படின்னா அந்த ஹெல்ப்பை வந்து கண்டிப்பா பண்ணுவாங்க. இவங்களை நம்பி அவங்க ஹெல்ப் வந்து கேட்கலாம். இவங்க வந்து எந்த விதமான பிசினஸ் பண்ணாலும் சரி, எந்த விதமான வேலையில இருந்தாலுமே சரி, அவங்க வந்து அதுல நல்ல முன்னேற்றத்துக்கு படிப்படியா போவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஜம்ப்லேயே போகாம அந்த படிப்படியான நல்ல முன்னேற்றம் அவங்களோட வேலைகள்லையும் சரி தொழில்கள்லையுமே வந்து சூப்பரா அமைஞ்சிரும். ஓகே, இவங்களுக்கு வந்து உண்டான எந்த ஏஜ்ல இவங்களோட லைஃப்ல வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும்னு பார்க்கலாம். இவங்களுக்கு பேசிக்கா எப்படின்னா இவங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்களோட லைஃப்ல பெருசா போய் இது பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ற யாருக்குமே இந்த இயற்கையும் சரி இந்த யூனிவர்ஸும் சரி நமக்கு பெரிய சக்சஸையும் ஃபேவரையும் வாரி வழங்கும். ஸோ அதனால இவங்களுக்கு வந்து வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து நிறைய வருடங்கள் இருக்கு, மீன்ஸ் நிறைய வயசு இருக்கு. இப்ப வயசு மென்ஷன் பண்ணுவல்ல, இவங்களுக்கு மட்டும் நிறைய எல்லாத்த விட கம்பேர் பண்றப்ப இவங்களுக்கு நிறைய வயசு இருக்கும். அந்த ஒவ்வொரு வயசுலயும் அவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் ஜம்ப் வந்து கொடுத்துட்டே இருக்கும் அவங்களோட வயசுல. ஸோ இதை நான் சொல்றேன் என்ன வயசுன்ட்டு. 3 6, ஓ சாரி 3 வயசுலாம் இல்ல, இது தேதி.
18, 21, 24, 28. இன்னும் இருக்கு. இப்ப இதுக்கே அப்படி சொன்னா எப்படி?
கரெக்ட், பர்ஃபெக்ட்.
பெர்ஃபெக்ட், கரெக்டா. அப்ப நீங்க வியாழக்கிழமை அதான்.
இல்லைங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கரெக்டா சொல்லியிருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு.
ஓ ஓ 30, 33.
200% correct, excellent. Jayanthi போட்டிருக்காங்க.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க, thank you thank you thank you.
நான் 300% சொல்லுவேன் ஜெயந்தி.
அவங்க அவங்களுக்கு நான் மட்டும் ஒரு ரூல்ஸ்.
இல்லை, கரெக்டாக சொன்னா கரெக்டாக சொல்லுவீங்கன்னு சொல்கிறேன்.
36, 39. இது என்ன அழிச்சிட்டு தான் எழுதணும்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய லிஸ்ட் உங்களுக்கு எல்லாம்.
42 கரெக்டு, 45.
38, 51. ஒரு நிமிஷம்.
எத்தனை பேர் தேர்ஸ்டேங்க? செமையா இருக்குல்ல?
நீங்க நல்லவங்க தான், நல்லவங்க தான், நல்லவங்க தான், ஒத்துக்கிறோம். 54. கொஞ்சம் ஈரமாயிடுச்சு. 51, 54. லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது உங்களுக்கு. 57, 60, 63, 66, 59, 72.
59க்கு அடுத்தது
72. கவலைப்படாதீங்க, 100 வயசு வரைக்கும் வாழ்வீங்க.
இல்லை, 69ஆ 59ஆ? 66க்கு அடுத்தது.
66க்கு அப்புறம் 69. ரொம்ப லிஸ்ட் பெருசா இருக்கு, நான் ஒரு தடவை படிச்சு காமிச்சிடுறேன். ஓகே, இந்த வயசுல எல்லாம் வந்து உங்களோட லைஃப்ல நல்ல நல்ல நெக்ஸ்ட் ஜம்ப் இருக்கும். புதுசா ஒரு சில மக்களை மீட் பண்ணுவீங்க. அவங்க உங்களுக்கு வந்து அப்படியே வாலண்டியரா ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு டோன்லயே இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு புது வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் அந்த வயசுல வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பர் ரிட்டர்ன்ஸோட கிடைக்கிறது. இது எல்லாமே வந்து இந்த வயசுல எல்லாம் உங்களுக்கு நடக்கும். இதுல பாருங்க, உங்களுக்கு என்னென்ன வயசு ஏதாவது ஸ்கிரீன் தெரியலன்னா நான் ஒரு டைம் படிச்சு காமிச்சிடுறேன். 18, 21, 24, 28, 30, 33, 36, 39, 42, 45, 48, 51, 54, 57, 60, 63, 66, 69, 72.
இந்த வயதுகளில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் விஷயம்.
ஓகே, இப்போ வந்து நான் இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். டெலிட் பண்ணிட்டுமா?
அடுத்தது டேட்ஸ்.
டேட்.
வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கான பலன் பார்த்துட்டு இருக்கோம். புத்தர், ராகவேந்திரர், சாய்பாபா எல்லாருமே குரு. Correct ma'am.
Okay, உங்களுக்கு வந்து ஆக்சுவலா டேட்டுமே ஜாஸ்தி தான். என்ன காரணம்னா, நீங்க நிறைய நல்லது பண்றனால, ரொம்ப நியாயமா இருக்கனால கடவுள் உங்களுக்கு நிறைய தேதி கொடுத்துறாரு. சரி நிறைய நல்லது பண்ணுங்க அப்படின்ட்டு. தேதியும் ஜாஸ்தி தான், பாத்துக்கோங்க. 3ஆம் தேதி, 6, 9, 12, 15, 18.
369.
Yes correct. 18, 21, 26, 27. So வியாழக்கிழமை பிறந்தவங்க எல்லாரும் இந்த தேதியில நல்ல விஷயங்கள்லாம் பண்ணீங்க அப்படின்னா அது டபுள் the time success கொடுக்கும். 3, 6, 9, 12, 15, 18, 21, 26, 27.
Super.
Okay.
Right, அடுத்து போலாமா? அடுத்து என்ன கிழமை சொல்லுங்க.
வந்து இந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், இந்த டாபிக் வந்து பேசுங்க, இந்த டாபிக் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களோட மைண்ட்ல இருந்ததுன்னா அதை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த சஜஷன்ஸை நாங்க எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஷூர்.